ஆஹ் விட்டு. ஆனா சாப்பாடு பாத்தீங்கன்னா எல்லா வகையும் இட்லி, நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாரு. அவருடைய மிச்சம் மீதி கடைசியில என்ன இருந்ததோ அதை வச்சு பூரி ஆக்கிட்டாரு. சப்பாத்தி மாவை பூரி ஆக்கி ஆஹ் ரொம்ப அருமையான சாப்பாடு. நேர நேரத்துக்கு வேலைக்கு சுட சுட, அது நைட்ல அந்த ரசம் சாதம் கொடுத்தப்ப தேவாமிர்தமா இருந்தது எல்லாருக்கும். வந்து ஆஹ் சிலருக்கு சப்பாத்தி மட்டும்தான் பிடிக்கும், சிலருக்கு சாதம் மட்டும்தான் முடியும் நைட்ல. ஆனா ரெண்டையும் கலந்து ரெண்டு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி அருமையான ஒரு சாப்பாடு. இது வரைக்கும் நார்த் இந்தியா போனீங்கன்னா டீ தான் கிடைக்கும், காஃபி கிடைக்காதுன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி தான் விட்டாங்க. ஆனா அஞ்சு மணிக்கு அந்த பசங்க செஞ்ச ஹோஸ்ட் அதை விட ரொம்ப நல்லா இருந்தது. முகம் சுளிக்காம வந்து அஞ்சு மணிக்கு ரூம்ல வந்து எந்த விதமான நீங்க கு- அந்த குக்குங்கெல்லாம் பாத்தீங்கன்னா யா- எந்த எப்ப போய் கேட்டாலும் அடிஷ்னலா கேட்டா கூட எது இல்ல இவ்வளவுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. முகம் சுளிக்காம அருமையா செஞ்சாங்க. உங்களுடைய அந்த கோ- இது வந்து ரொம்ப அதை விட மிச்ச- இதுனா எங்களோட கோஆபரேஷன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனாலதான் நீங்க தப்பிச்சீங்க. இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் தலைவலி ஜுரம் நிறைய வந்திருக்கும்.